விக்கி, நீ ரொம்ப தப்பு பண்ற. ப்ளீஸ் என் கையை விட்டுரு விக்கி.
ஆஹா முடியாது, நீ என் கூட வரணும், வா.
தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு விக்கி, ப்ளீஸ் என்னை விட்டுரு, என்னை விட்டுரு ப்ளீஸ். நான் என்னோட லைஃப்பை பாத்துக்கிறேன், நீ உன்னோட லைஃப்பை பாத்துக்க விக்கி. இதுக்கு மேல உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எனக்கு உன் கூட வாழவே பிடிக்கல விக்கி, ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை இதோட விட்டுரு.
அது எப்படி அஞ்சு முடியும்? எனக்கு டிவோர்ஸ்லாம் வேணாம், நான் சைன் பண்ண முடியாது. எனக்கு நீ தான் எனக்கு வேணும். நீ வேணா உன் வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்க முடியும், ஆனா என்னால் அப்படிலாம் இருக்க முடியாது. நான் முடிவு பண்ணது பண்ணது தான் அஞ்சு. இப்ப மட்டும் ஏன் வேணான்ற? முன்னாடி நான் தானே வேணும்னு சொல்லி என் கூட வந்த, இப்ப ஏன் வர முடியாதுன்னு சொல்ற? சொல்லு
ஏடா பண்ணது நீ கொடுமை அப்படி, அதை திருப்பி நான் ஏத்துட்டு வர முடியாது, வேண்டாம்.
ப்ளீஸ், என் கூட நீ வந்துதான் ஆகணும் அஞ்சு, வா வா.
ஐயோ விட்டுரு. அப்பா அப்பா அம்மா அம்மா சீக்கிரம் கொஞ்சம் இங்க வாங்க. பா அம்மா,
ஏன் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்க? ப்ளீஸ் என் கூட வா அஞ்சு, ப்ளீஸ்.
நீ விடு, தயவு செஞ்சு விடு.
வான்றல. டேய் டேய், எதுக்குடா இங்க வந்த? மா அஞ்சு என்னாச்சு? நீ இந்த பக்கம் வா.
ஐயோ இவனா?
டேய் ஏன்டா இங்க வந்த? குர்ரா நகைய. யாருக்கு வேணும் உங்க நகை? பிடிங்க. அஞ்சு இது அம்மாட்ட கொடு.
டேய் எதுக்குடா அப்ப எங்க வீட்டுக்கு வந்த நீ?
நான் உங்க வீட்டுக்குலாம் வரல. நான் ஏன் வந்தேன்னு முதல்ல சொல்றேன். என்னோட ஒய்ஃப் உங்க வீட்டில் இருக்கா. உன் என் ஒய்ஃபை விட்டுட்டு என்னால் வாழ முடியாது. இனி ஒரு செகண்ட் கூட இருக்க முடியாது, நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால என் ஒய்ஃபை என் கூட அமுச்சு வைங்க. அதுக்காக தான் நான் வந்துட்டேன். தயவு செஞ்சு என் கூட அமுச்சு வச்சிங்கன்னா உன் வீட்டு பக்கம் நான் வரவே மாட்டேன். உங்கள் பொண்ணையும் கண் கலங்காம சூப்பராக நான் பார்த்துப்பேன். உன் பொண்ணும் கண் கலங்கவே மாட்டா, திரும்பி இங்கே வரவே மாட்டா. என்ன சொல்றீங்க? இதுக்காக தான் நான் வந்திருக்கேன். என் கூட உங்கள் பொண்ணை அமுச்சு வைக்க முடியுமா முடியாதா? என்னது, என் பொண்ணை உன் கூட அமுச்சு வைக்கணுமா? டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க? என்ன நினச்சிட்டு இருக்க? இங்க பாரு, என் உன் கூடலாம் என் பொண்ணு வரமாட்டா. என் பொண்ணுக்கு நான் புதுசா ஒரு லைஃப் அமைச்சு தர போறேன். சபாஷ், எனக்கு தெரியும். அது தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்க வந்தேன். ஒருத்தர் சரவணன் இருக்கானே, அவ கூட தானே உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போற. அது எப்படி? அவ தான் என்னோட ஒய்ஃப் ஆச்சே, நீ எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? ஏய் நீ என்ன சொல்றது? என் பொண்ணு சொல்லணும்டா. என் பொண்ணுக்கு உன்னை பிடிக்கல, உன்னதான் வேணான்னு உதறி தள்ளிட்டு டிவோர்ஸ் கொடுக்குறா இல்லடா. நீ சைன் பண்ணி கொடுத்துரு. அவ இனிமே உன் பக்கமே திரும்பி கூட பார்க்க மாட்டா. அவளுக்கு ஒரு புது லைஃபை நான் உருவாக்கி கொடுத்துட்டேன்னா அவ பாட்டுக்கு சந்தோஷமா நிம்மதியா இருப்பாடா. அது எப்படி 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 என் கூட கல்யாணம் பண்ணிட்டு வருவா? என்னோட குழந்தை அவ வயித்துல இருக்கு, இவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி நீ வைக்க போறியா? யோ நீ எல்லாம் பெரிய மனுஷனாயா? டேய் பார்த்து மரியாதை பேசு, அவ்வளவுதான். உனக்கு என்ன மரியாதை? உனக்கு என்ன மரியாதை? உனக்கு என்ன பார்த்து பேசணும்? ஆ என்ன உனக்கு பார்த்து பேசணுன்ற? பொண்ணை மருமகன் கூட சேர்த்து வைக்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு என்ன சொல்றதுன்னு தெரியல, வேற இவன் கூட கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குற. சை, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
ஏய் பயம் விடுறா, யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? நீ ஒழுங்கா என் பிள்ளைய வச்சுட்டு இருந்துட்டா அவர் ஏன்டா இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்க போறாரு? என் பிள்ளை அழுது அழுது உன்னை நினைச்சு நினைச்சு நொந்து நொந்து நூலாகி போய் கிடக்குறா. அழுகாத ஒரு நிமிஷம் கிடையாதுடா உன்னால. அந்த அளவுக்கு என் பிள்ளைய பாடா படுத்தி வச்சிருக்க. இனியாவது என் பிள்ளைய நல்ல இடத்துல கட்டி கொடுத்து நல்லா இருக்கும் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். ஒழுங்கு மரியாதையை ஓடி போயிரு ஓடி. என் பிள்ளைன்ட்டு நீ திரும்பி வராத. என் பிள்ளை தான் உன்னை வேணாம்னு சொல்லி ஒதுக்கி வந்துட்டாளடா. திரும்பி எதுக்குறா என் பிள்ளைய தேடி நீ வர நல்லவன் மாதிரி?
ஏய் அஞ்சு, உங்க அம்மா ஓரா பேசிட்டு இருக்கு, வாய் மூடு. நீ என்னடா ஏன் பொண்டாட்டி வாய் மூட சொல்றவ? இங்க பாரியா, யோ உனக்கெல்லாம் பெரிய மனுஷன் இன்ன வரைக்கும் நான் மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன். அவளை என் கூட அமுச்சு வச்சிரு. அஞ்சு, இவங்கள்ட்டெல்லாம் பேச்சு வாங்கணும் எனக்கு அவசியம் இல்லை. ஒரு போடு போட்டேன் உங்க அப்பா போய் சேர்ந்துருவாரு. மரியாதைக்கு சொல்றேன், நீ என் கூட வந்துரு. தேவையில்லாம உங்க அப்பா பண்றாரு நீ கேட்டுட்டு இருக்காத. அப்புறம் லைஃப்ல நீ ரொம்ப வருத்தப்படுவ அஞ்சு, ரொம்ப வருத்தப்படுவ. அப்புறம் நான் உன்னை வாழ விட மாட்டேன், இதுதான் உண்மை.
டேய் என்னடா?
என்ன என்னடா, என் கூட வந்துட்டீன்னா உங்க அப்பாவுக்கு நல்லது, உனக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. இல்லை அப்படின்னா என்னை பத்தி உனக்கே தெரியும், அப்புறம் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது. என்னடா என் பொண்ணை பிளாக்மெயில் பண்றியா, இல்லை என் பொண்ணை பிளாக்மெயில் பண்றியான்னு கேட்டேன். அவ்வளோ பெரிய எவனா நீனு? பார்த்துக்கலாம்டா, நீ யா நானான்னு பார்த்துக்கோ போ. நீ எங்கே வேணாலும் போ, என்ன வேணாலும் பண்ணி, எதை வேணாலும் செய், அதுக்கு எல்லாருக்கும் ரெடியாக நான் இருக்கேன். பயப்படவே பயப்படாத, நீயும் பயப்படாத, நானும் பயப்படாதா இல்லை. என்ன சரியா? கிளம்பு. இங்க பாரு அஞ்சு, கடைசியாக கேட்குறேன், என் கூட வர முடியுமா முடியாதா?
முடியாது, உன் கூட நான் வரவே முடியாது. நான் செத்தாலும் சாவேனே தவிர உன் கூட நான் வரவே மாட்டேன்.
சொல்றதை கேட்டியாடா? சொல்றதை கேட்டியா? அந்த பிள்ளைய ஏதோ ஒரு நேரம் மனசு வெறுத்தாப்புல இருந்தாலும் ஒரு நேரம் நம்ம புருஷன் சொல்லி அவளுக்கு மனசு மாறும். ஆனா நீ பண்ண பாட்டில் நீ பண்ணின கொடுமையில என் பிள்ளைக்கா மனசு மாறவே மாறாது. எப்படிடா மாறும், எப்படி மாறும்? அந்த அளவுக்கு என் பிள்ளையை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்க, அப்புறம் எப்படி மனசு மாறும்? அவ உன்னை வெறுத்துட்டாடா, உன்னை வெறுத்துட்டா, உன்னை நினைச்சு கூட பார்க்கல கூடாதுன்னு அவன் நினைச்சிட்டு இருக்காடா. ஒழுங்கா இருந்துக்கோ, கிளம்பு, போயிரு. இல்லைன்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம். தயவு செஞ்சு உன் வாழ்க்கையை நீ போய் பார்த்துக்க, இல்லைன்னா திருப்பி பிடிச்சி கொடுத்து உள்ள கொடுக்க உள்ள கிடக்கணும்னு நினைக்காத, போ. அப்பா இவனா? இவன் எப்படி இங்க? வா மச்சான், எப்படி இருக்கா? இவன் எப்படி இங்கன்னா என் பொண்டாட்டிய பார்க்க வந்த மச்சான். அதான் உன் தங்கச்சிய. டேய், அந்த உறவெல்லாம் முடிஞ்சு பல நாள் ஆச்சு. இப்ப என்ன என் தங்கச்சியை பார்க்க வர்ற நீ? மரியாதைக்கு இங்க இருந்து ஓடி போயிரு. இருக்கிற கோபத்துக்கு உன்னெல்லாம் என்ன செய்வேன்னு தெரியாதுடா. எப்படி மச்சான் அப்படி சொல்லலாம்? ஓடி போயிருணுமா? அட நீ வேற மச்சான், அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் என் பொண்டாட்டி இல்லாம இங்கிருந்து நான் போக மாட்டேன். அவ வந்தா மட்டும்தான் அவளை கூட்டிட்டு இங்கிருந்து போவேனே தவிர நானா இங்கிருந்து போக மாட்டேன் மச்சான், சொல்லிட்டேன். பா, இவன் பேச விட்டு என்னப்பா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிய, இவனை விரட்டாம? எங்கடா ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கே, போவேணான்றான். என்ன செய்ய சொல்ற? அடே மனங்கிட்டவனே, உனக்கெல்லாம் அறிவு இல்ல? எங்க வந்து நின்றுட்டு இருக்க? ஓடி போயிரு ஓடி. என் தங்கச்சி பண்ணின கொடுமையெல்லாம் பத்தாதா? திருப்பி அவளை கூட்டிட்டு போய் கொல்லணுமா? அவ இங்க நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கல இல்ல? நீ பாரு மச்சான், உன்கிட்ட நான் சாதுவா சொல்றேன், உன் தங்கச்சி இல்லாம என்னால வாழ முடியாது. உன் தங்கச்சி என் கூட அனுப்பி வை, அப்புறம் எப்படி அவளை வச்சுக்கிறேன்னு மட்டும் பாரு. அதுக்கப்புறம் நீயே பார்த்து அசந்துருவ மச்சான். ஏன் அவளை கொன்னுட்டு அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட சொல்லுவ, அதை பார்த்து அசந்துருவேங்கிறியா? ஏம்மா, உன் கூட நாங்க அனுப்பிச்சு வைக்கிறதாவே ஐடியா கிடையாது. என் தங்கச்சிக்கு வேற ஒரு லைஃப் நாங்க பார்த்துட்டோம், அதுபடி அவ வாழ போறா. நீ நிம்மதியா அவளை விட்டுரு, உன் லைஃபை நீ போய் பார்த்துக்க. அது எப்படி நான் இருக்கையில இன்னொரு பையன் கூட நீ சேர்த்து வைப்ப? ஏய் என்னடா சொல்ற? நீ நல்லவனே கிடையாதேடா, அப்புறம் எப்படிடா? சத்யா விஷயத்திலே உன்னை தெரிஞ்சாச்சேடா. இல்லைன்னா கூட உன்னை நாங்க நம்புவோம். எவ்வளவோ சொன்னேன் எங்க அப்பா கிட்ட அடிச்சு அடிச்சு. எங்க அப்பா கேட்டாரா? கேட்கவே மாட்டேன்ட்டாரே.
இந்த பிள்ளையும் கேட்டுச்சா இவன் தான் வேணும்னு ஓடு நீ இல்ல, இப்ப பட்டு அனுபவி.
உண்மைதானே, உண்மைதான்.
என்ன என்ன கொடூரமானவன்றியா? நீ பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படிதான்டா இருக்கு. ஆமாடா, அதானே உண்மை. நீ கொடூரமானவன் தான், நீ கொடூரமானவனே தான், அதானே உண்மை. இங்க பாரு அருணே, உனக்கு மரியாதை இல்லை, அவ்வளவுதான் பாத்துக்க. தேவையில்லாம என்ன பேசிட்டு இருக்க. ஏ உனக்கு என்னடா மரியாதை? என் பிள்ளை வாழ்க்கையை நாசமானுக்குனவனே, உனக்கு என்ன மரியாதை? வர்ற போது கொன்னாலும் கொன்றுவோண்டா. கொள்ளுவையா கொள்ளுவே. யோ பெரிய மனுஷா, உனக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏய் யாரை பார்த்து என்ன வார்த்தைடா சொல்ற? அவருக்கு என்னடா மரியாதை? என்னது? இங்க பாரு, கழுத்து சங்க நெரிச்சு கொன்றுவேன் பாத்துக்க.
அண்ணே என்ன பண்ற?
என்ன அஞ்சு இறக்கம் பாக்குறியா அவனுக்கு? இவனுக்கெல்லாம் இறக்கம் பார்க்காத, இவனுக்கே நீ இறக்கம் பாக்குற?
அண்ணே விட்டுருனே.
பாருடா, இன்னமும் அவளுக்கு எனக்கு பாசம் இருக்கு என் மேல. இங்க பாரு, இப்ப வேணா என்ன சாட்சி போட்டு நீ கழுத்துல காலை வைக்கலாம். ஆனா என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது, என்ன செய்வேன்னு தெரியாது. இவ்வளவு நாளா சரி போனா போது போனா போதுன்னு உங்க ஃபேமிலி நல்லா சும்மா விட்டு வச்சிருக்கேன். என்னடா சொன்ன? சும்மா விட்டு வச்சிருக்கியா?
அருண் என்ன பண்றீங்க? அருண் கால் எடுங்க.
சோனி நீ அந்த பக்கம் போ.
அருண் சுச்சு, ஏதாவது ஒண்ணு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா போச்சு. அருண் ப்ளீஸ் கால் எடுங்க, இங்கிட்டு வாங்க.
சோனி போயிடுன்ட்டேன்.
சரி வந்துட்டேன், நீங்க விடுங்க அந்த பையனை. அண்ணே விடுனே, போனா போயிட்டு போறான்.
பாருடா, அவளே சொல்லிட்டா, மரியாதைக்கு என்ன விட்டுரு. ஏய் விட்டு தொலைடா அவனை, போய் தொலையட்டும். அவனெல்லாம் போட்டு அடிச்சிட்டு இவனுக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு இவனுக்குன்னு ஒரு தகுதி வேணும்டா நம்ம அடிக்க. அதுக்கே லாய்க்கு இல்லாதவன் அவனை ஏன்டா போட்டு அடிச்சிட்டு போய் தொலையிட்டு எங்காது விடு. இல்லப்பா உங்களே யோன்றான் அதுன்றான் இதுன்றான், என்ன நினைச்சிட்டு இவன் பேசுறான்? ஆ என்னடா நினைச்சிட்டு பேசுற நீ? பேசாம அர்ஜுன் மச்சானை கூப்பிட்டு இவனுக்கு ஒரு வழி பண்ணணும்ப்பா. அவன் என்ன பண்ணுவான்? அவன் என்ன பெரிய இவனா? அவன் வரட்டுமே. எனக்கு ஓ மேல கூட கடுப்பு கிடையாது, அவன் மேல தாண்டா ஃபுல் அண்ட் ஃபுல் கடுப்பு. ஏன்டா ஏன் இல்லை ஏன்னு கேட்டேன். டேய் காலை எடுத்துட்டு காலோட தூக்கி போட்டுறேன் பாத்துக்க. நீயா அசைய கூட நிக்காம படுத்திருக்கா, பேசுறான் பேச்சு.
அண்ணே விட்டுனே, என்னதான் இருந்தாலும் நான் என்ன சொல்றதுன்னு தெரியலண்ணே. அண்ணே காலை எடுனே, எங்கேயாவது போய் தொலைட்டான் அவன். ப்ளீஸ் ஏன் கண்ணு முன்னாடி அவனது கொன்று தொலைச்சிடாத, விட்டுனே, போனா போட்டுனே அவன், ப்ளீஸ்ண்ணே.
கேள்றா, என் மேல பாசம் இல்லாமல அவ இதெல்லாம் பேசிட்டு இருக்கா. அவ உண்மையான பாசத்தோட இருக்காடா. ஆனா நீங்களா அவ மைண்டை மாத்தி என் கூட சேர விடாம என் கூட வாழ விடாம இது பண்ணி வச்சிருக்கீங்க. அதுதான் உண்மை. தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. இருந்துட்டு போறோம் இருந்துட்டு போறோம். அந்த பிள்ளை உன்னைய மனசுல நினைச்சிட்டு இருக்கு, நீ நினைச்சிட்டு இருக்கியா? அதுதான் இல்ல, ஏன் நீ தானா நினைச்சிட்டு இருக்க லூஸ் மாட்டுக்கு? அந்த பிள்ளையெல்லாம் உன்னை மறந்து பல வருஷம் ஆச்சு.
அண்ணே விடுனே, அவன் போய் தொலையட்டும்.
இங்க பாரு, என் தங்கச்சி சொல்றதுனால உன்னை விடுறேன், இல்லைன்னா இப்படியே கழுத்தை நினைச்சு கொன்று வந்தான். இல்லைன்னு சொல்லல, என்ன பண்றது, பிள்ளை குட்டின்னு எல்லாம் இருக்கு, பாத்துக்கலாம். ஏ ஏற கால. இங்க பாரு அஞ்சு, இப்ப வேணா நான் இங்கிருந்து போவேன், ஆனா உன்னை மறந்துட்டுல இங்கிருந்து போல, அதை ஞாபகம் வச்சுக்கோ. அப்படியே உங்க அப்பா உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க யோசிக்கிறாரு, இல்லைன்னு சொல்லல. ஆனா கல்யாணம் பண்ணா என்ன ஆவன்னு அதையும் நினைச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இந்த விக்கி இறங்கி என்ன வேணா செய்வான், பாத்துக்கோ. கொஞ்ச நேரத்துல நேரம் பொணமா போயிருப்பான். என்ன வேணாலும் இறங்கி செய்யறானா. உங்க அண்ணன் பேசுறாரு மட்டும் நினைக்காத, பேசட்டும், எவ்வளோ வேணாலும் பேசட்டும். இதை பத்தி நான்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்க போறதில்ல. இங்க பாரு, இவ பெரிய மனசானா உன் மாமன் வேற கோச்சுக்கிறான். இங்க பாருங்க மாமா, சரி எங்க பொண்டாட்டியோட அப்பாங்கிறதுனால கொஞ்சம் மரியாதை கொடுத்தே பேசுவோம். இங்க பாருங்க மாமா, இப்ப சொல்றேன், தயவு செஞ்சு என் பொண்டாட்டி என் கூட சேர்த்து வைக்கிற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு கண்டவன் கூட கல்யாணம் பண்ற வேலையெல்லாம் விட்டுருங்க. அது உங்க பொண்ணுக்கு நல்லது இல்லை. இந்த விக்கி சும்மா இருக்க மாட்டான், என்ன வேணாலும் செய்வான், எந்த எல்லைக்கு வேணாலும் போவான். இப்ப சொல்லிட்டு போறேன். என்ன அத்தை பார்த்துட்டே இருக்கீங்க? பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்க மாட்டீங்களா? ஏன் அத்தை, அங்க அவ வயிற்றுல வளர்ற என்னோட குழந்தை, அந்த குழந்தையும் என் கூட சேர்க்க வைக்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அத்தை? நீங்களாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி நான் வரேன். ஆனா அஞ்சு பார்த்துக்கோ, என்னோட குழந்தைய சேஃபா பார்த்துக்கோ. எப்போ இருந்தாலும் விக்கி வருவான். அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான், எண்டு கார்டு தான். டேய் இங்கேருந்து போயிரு, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கா, ஒழுங்கா கிளம்பிரு. என்னம்மாம்மா பேசுறதெல்லாம் பார்த்தா என்னோட குழந்தை இருக்கா இல்லை நீங்க காலி பண்ணிட்டீங்களா? என்னே சொன்னீங்க? ஏன் அஞ்சு அப்படியா? அந்த குழந்தைனால தானடா பிரச்சனையே, அந்த குழந்தைனால தானே பிரச்சனையே. இங்கே பாரு, அந்த குழந்தைய என் பொண்ணு அப்படிலாம் பண்ண மாட்டா உன் மாதிரி, புரிஞ்சுக்கோ. ஆனால் இப்போ சொல்கிறேன், அந்த குழந்தைக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என் பொண்ணுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உனக்கு எவ்வளோ பணம் வேணும் அதையாவது கேட்டு தொலை, உனக்கு தந்து உன் தொல்லையை நாங்கள் ஒழிச்சு வைக்கிறோம். பணமா? யாருக்கு பணம் வேணும்? உன்னோட பணம்? எனக்கு பணம்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது, என்னோட அஞ்சு தான் எனக்கு முக்கியம். பா இவனை போ சொல்லுங்கப்பா, அவன் நிற்க நிற்க கடுப்பா இருக்கு, என்னத்தையாவது பேசி தொலைக்கிறான். சரி மச்சான் வரேன், கல்யாண ஏற்பாடுலாம் நடக்கட்டும், அப்புறம் என்ன நடக்குது நீயே பாப்போம் மச்சான். சரி போயிட்டு வருவான், தயவு செஞ்சு இங்க வந்து ஓடிரு, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கோவப்படாத மச்சான், பிபி ஏறிற போது. பாய் பாய் தங்கம், கேர்ஃபுல்லா இரு. ஆமா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் ஒய்ஃப்க்கு வாங்கி கொடுங்க, செல்லக்குட்டி பாவம்ல. ஓகே மாமா, அத்தா பாய். ஷோ அருண், என்னடா இதெல்லாம், என்னடா நடக்குது? என்கிட்ட கேட்டப்பா நான் என்னப்பா சொல்றது, என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியலையே. பேசாம இப்பவே கொன்றுப்பேன், இந்த அஞ்சு தான் கத்தி தொலையுது.
போட்டுனே போனா போட்டும், எதுக்கு நமக்கு அந்த பாவம் தேவையில்லாம அவன் போய் தொலைட்டுனே எங்காது.
ஒன்னாலதான் போனா போதுன்னு விட்டேனே நானு.
ஏனே சும்மா போனா போட்டு விடு.
நீ மட்டும் அழாம பேசாம அமைதியா நின்றுந்தன்னு வையே, இப்பவே மனசு சாகடிச்சிருப்பேன். பா இவெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுப்பா, நீங்க போட்டு மனசை குழப்பிட்டு இருக்காதீங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்ப்பா. டென்ஷன் பண்றான்டா.